குருவே சரணம். நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, பல மடங்கு வந்து லாபத்தை எட்டி குடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குபேரரோட ஒரு வித்தியாசமான ஒரு எந்திரம்னு சொல்லலாம். ஏன்னாக்கா இது நிறைய பேருக்கு சரியே தெரியாது. ஏன்னா இது வந்து சித்தர்கள் கூறிய ஒரு மிகப்பெரிய பழமையான ஒரு எந்திரம். அந்த எந்திரத்தை நீங்கள் வந்து நம்ம வரைஞ்சி நம்ம அனுப்புவோம். நீங்கள் பூஜை பண்ணிட்டீங்கன்னா எங்கள்கிட்ட அனுப்புவோம். அந்த எந்திரத்தை நீங்கள் கையிலேயோ இல்லை செவுத்துலேயோ எங்கேயோ உங்கள் கடையில் மாட்டி வச்சிங்கனாக்கா, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எந்த தொழில் நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, பல மடங்கு வந்து லாபத்தை எட்டு குடிக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான எந்திரம் இது. மாந்திரிகத்திலே ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இது. நீங்கள் எந்த தொழில் வேணாலும் வச்சுருங்க, எல்லாத்துலேயும் பல மடங்கு லாபத்தை அள்ளிட்டு வந்து கொடுக்கும். சும்மா நீங்கள் மாட்டி ஒரு 2 நாளில் நீங்கள் ரிசல்ட்டை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். 2 நாள்லேருந்து உங்களுக்கு ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிக்கும். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். கஸ்டமர்ஸை வந்து ஈர்க்கும். இது அவ்வளோ பிரமாதமாக உங்கள் கண்ணு முன்னாடி பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக வந்து வேலை செய்யும். இது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. சித்தர்கள் கூறிய நான் கண்ட பலன், நான் நிறைய பேருக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்க பலன். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தொழில் பண்ணியிருந்தாலும் சரி, சின்ன பூக்கடையில் இருந்தாலும் சரி, இல்லை பெரிய ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் இது வேலை செய்யும். அவ்வளோ லாபத்தை பார்க்கலாம். கால் பண்ணுங்கள் வேணும்னா. நன்றி.